ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம இப்போ பால்கோவா செய்யலாம். அதுக்கு இப்போ நம்ம பால் பவுடரை வச்சு தான் பால்கோவா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். நான் ரெண்டு கப்பு பால் பவுடர் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு பால், ஒன்றரை கப்பு சர்க்கரை. சர்க்கரை வந்து உங்கள் தேவைக்கு ஏற்ப மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்தாச்சு. இப்போ பால் பவுட்ரு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நான் இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் நம்ம கரைச்சி வச்ச பால் பவுடரையும் பாலையும் இப்போ இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம கடாயில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கைவிடாத இதை கிளறி இருக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இப்போ திக்காக வந்திருக்கு. நான் இந்த ஓரத்துங்களில் வர ஆடை எல்லாம் நான் எடுத்து விட்டுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரியே பண்ணுங்கள். இப்போ நம்ம இதில் இந்த அளவுக்கு திக்னஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியாகும். இன்னும் கொஞ்சம் இது கொஞ்சம் நேரம் கலரலாம். இந்த அளவுக்கு நமக்கு இப்போ திக்னஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட நெய் இருந்தாலும் நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். என்கிட்ட பட்டர் இருக்குது, நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். இப்போ பட்டர் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சின்ன சின்னதாக பாதாமும் முந்திரியும் சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது மேலே கொஞ்சம் தூவிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பண்ணி தூவிக்கலாம் மேலே, இல்லைன்னா வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நல்லா கட்டியாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்லைஸ் போட்டுக்கலாம். இப்போ இப்போ நான் இந்த சைஸு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். டேஸ்ட் வந்து பாலில் வச்சு பண்ணுற மாதிரியே இருக்கும் இது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.